கானக் குயிலாய் உந்தன் குரல் மயக்கும் தேனாய், பிரெஞ்சும் தமிழும் கலந்து உறவாடும் அமுதமாய், அன்பும் அறனும் பெற்ற வாழ்க்கை நிறைவாய், பண்பும் பயனுமாய் நட்பே என்றும் வியப்பாய். அழகாய் சிரிக்கும் அன்னமே நீ, அன்பாய் மயக்கும் கிளியே நீ, கிள்ளை பேச்சில் மனம் அள்ளும் தோழி, நட்பில் உயிர்த்து நெஞ்சம் நிறைந்தாய் வாழி. பிரெஞ்சு தேசத்தில் வசித்த போதும் தமிழில் உயிர்ப்பாய், உலக சாதனை செய்து மனதில் இடம் பிடிப்பாய். ஆயிரக்கணக்கில் கவி எழுதி பாவலரானாய், பிதற்றும் மழலையில் மனம் நிறைந்தாய். காலம் கடந்தும் உனது புகழ் காவியமாய் ஆகட்டும், மனம் நிறைந்த வாழ்வே உனது வசமாய் ஆகட்டும். இனிமையும் இறைமையும் மனம் நிறைக்கட்டும், இதயம் நிறைந்த உதயம் சிறக்கட்டும். நந்தவனத்து பூக்களெல்லாம் உனக்காக சிரிக்கட்டும், வானத்து தேவரெல்லாம் வாயார வாழ்த்தட்டும். பூமியின் சிறப்புகள் அனைத்தும் உன்னோடு இணையட்டும், புகழும் புன்னகையும் உன்னை உயர்த்தட்டும். அன்புடன் தோழி கலாவிசு. நன்றி, வணக்கம்.